மே மாதம் பதினேழாம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். நெஞ்சார ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவேன். நீதிமான்களின் மன்றத்திலும் சபையிலும் அவருக்கு நன்றி செலுத்துவேன். ஆண்டவரின் செயல்கள் உயர்ந்தவை, அவற்றில் இன்பம் காண்போர் அனைவரும் அவற்றை ஆய்ந்துணர்வர். அவரது செயல் மேன்மையும் மாண்பும் மிக்கது. அவரது நீதி என்றென்றும் நிலைத்துள்ளது. அவர் தம் வியத்தகு செயல்களை என்றும் நினைவிலைக்கச் செய்துள்ளார். அருளும் இரக்கமும் உடையவர் ஆண்டவர். திருப்பாடல் நூற்றி பதினொன்று ஒன்று முதல் நான்கு முடிவுரை வசனங்கள். திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து கொண்ட அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, மூவர் தெய்வமே, நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாகவே நீர் எங்களை ஆசீர்வதிக்கிறீர். உண்ண உணவு கொடுக்கிறீர், உடுக்க உடை கொடுக்கிறீர், இருக்க இருப்பிடம் கொடுக்கிறீர், அன்பு செய்ய மனிதர்களை கொடுக்கிறீர். எங்களை சுற்றிலும் எங்களை பாதுகாத்து அப்பா எங்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் விபத்தும் நேரிடாமல், வாதை எங்கள் கூடாரத்தை நெருங்காமல், தீங்கு எங்களை அணுகாமல் சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைக்கின்றீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றியோடு நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். ஒவ்வொரு நாளும் நாங்கள் பெற்றுக்கொள்ளுகிற சகல ஆசீர்வாதங்களும் நினைத்து நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஐயா. நீர் எங்களுக்காக செய்ய முடிந்து செய்யாமல் விட்டது என்ன? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கணமும் ஒவ்வொரு நொடியும் நீர் எங்களை நடத்துகிற விதத்தை நாங்கள் உற்று நோக்கி பார்க்கும் பொழுது அப்பா இப்படியாய் நீர் எங்களை கருத்தில் கொள்வதற்கு நாங்கள் யார்? நீர் வானத்தையும் வையகத்தையும் குனிந்து பார்க்கின்ற தெய்வம், ஏழைகளை தூசியிலிருந்து தூக்கி நிறுத்துகின்ற தெய்வம், வறியவரை குப்பை மேட்டிலிருந்து கைதூக்கி விடுகிற தெய்வம். ஆமாண்டவரே, உயர்குடி மக்களிடையே உங்க உயர்குடி மக்களிடையே எங்களை அமரச் செய்து எங்களை அழகு பார்க்கிற தெய்வம் நீர் ஒருவரே அப்பா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து அப்பா நீரே எங்கள் கடவுள் என்று மீட்பர் என்றும் அறிக்கையிட்டு எங்கள் நினைவு கூறுகின்ற எங்களை ஒவ்வொரு நாளும் ஆசீர்வதிக்கின்ற உம்முடைய தெய்வீக அன்பை நினைத்து நாங்கள் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். ஆண்டவர் அருளும் நீதியும் கொண்டவர், நம் கடவுள் இரக்கம் உள்ளவர், எளிய மனதோரை ஆண்டவர் பாதுகாக்கின்றார். நான் தாழ்த்தப்பட்ட போது எனக்கு மீட்பளித்தார் என்ற வார்த்தையின் பிரகாரம் அப்பா எளிய மனதோரை உம்மண்டை நாடி தேடி வருகிறவரை, உம்மை மட்டுமே இறுக பற்றி பிடித்துக் கொள்கிறவரை நீர் பாதுகாக்கின்றீர். நீர் ஒரு நாளும் விட்டு கொடுப்பதில்லை. சாவினின்று எங்களை விடுவிக்கின்றீர். எங்கள் கண்கள் கலங்காதபடி கால்கள் இடராதபடி நீர் எங்களை தாங்கிக் கொள்கின்றீர். ஆமாண்டவரே, நீர் செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் இருதயத்தின் ஆழத்திலிருந்து தாய் கன்னிமரியாளோடும் எல்லா வானதூதர்களோடும் புனிதர்களோடும் காவல் சமணசுக்களோடும் மறைசாட்சிகளோடும் வேத சாட்சிகளோடும் இணைந்து நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. நீர் ஒருவரே பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் அறிக்கை இடுகிறோம்.
இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றி. அவர்கள் பெற்றுக்கொண்ட சகல ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி. உலகத்தையும் உலகத்திற்குரிய காரியங்களையும் விட்டு விலகி உம்மை நாங்கள் அன்பு செய்யவும் உம்மோடு இணைந்து வாழவும் உம்மை மட்டுமே நாங்கள் கண்முன் கொண்டு வாழவும் ஒவ்வொரு நாளும் நீர் எங்களுக்கு கொடுக்கிற அழைப்புக்காக நன்றி. எங்கள் பலவீனங்களில், எங்களுடைய இயலாமைகளில், எங்களுடைய சோர்வுகளில், எங்களுடைய தனிமையில் நீர் எங்களோடு கூட உடன் பயணிப்பதற்காக நன்றி. அப்பா, பாவத்தையும் பாவத்திற்கு ஏதுவான சூழ்நிலைகளையும் விட்டு விலகி பரிசுத்தத்தை நோக்கி வாழ்வதற்கு, விண்ணகத்தை மட்டுமே கண்முன் கொண்டு வாழ்வதற்கு தேவையான நம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய வரங்களினாலும் பிரசனத்தினாலும் நீர் எங்களை நிரப்புவதற்காக நன்றி. அப்பா, இந்த ஜெபத்திற்காக, ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காக எல்லா ஆசீர்வாதங்களையும் சுதந்திரித்து கொண்டிருக்கின்றோமே, உம்முடைய நாமத்தினால நாங்கள் பெற்றுக்கொண்டிருக்கிற பரலோக பூலோக ஆசீர்வாதங்களுக்காக நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. ஒவ்வொரு நாள் வார்த்தையின் வழியாக நீர் எங்களை பேசு எங்களோடு பேசுகின்றீர். உம்முடைய வார்த்தை இருபுறமும் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையான உம்முடைய வார்த்தை, சம்மட்டியை போன்றதாயிருக்கிற உம்முடைய வார்த்தை, வார்த்தை எங்கள் வாழ்க்கைக்கு வெளிச்சமாயிருக்கிற உம்முடைய வார்த்தை, எங்களுக்கு சுகப்படுத்துகிற உம்முடைய வார்த்தை, எங்களுக்கு அறிவுரை சொல்லி எங்களுக்கு ஆலோசனை சொல்லி எங்களை வழிநடத்துகிற உம்முடைய வார்த்தை ஒவ்வொரு நாளும் எங்களோடு கூட இடைப்பட்டு கொண்டிருக்கிறது. இதோ இன்றைய நாளிலும் கூட அப்பா, உம்மை நாங்கள் அதிகமாய் அன்பு செய்ய அழைக்கப்பட்டிருக்கிறோம். உம்மை அன்பு செய்வதற்கு பல வழிகள் இருந்தாலும் உமக்கு கீழ்ப்படிந்து நடப்பதை விடவும் சிறந்த வழி வேறு எதுவும் இல்லை என்பதை எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, உம்மை மும்முறை மறுதளித்த பேதுருவோடு இதோ நீர் தனியாக பேசுவதற்கு வாய்ப்பே இல்லாமல் இருந்தது. இன்றைய நாள்ல நற்செய்தி வாசகத்துல நாங்கள் கேட்ட பகுதியில அப்பா, பேதுரு உம்மை மறு மறுதளித்ததை நினைத்து பல முறை கண்ணீர் சிந்தி அழுதிருப்பார். அப்படிப்பட்டவர் தோ உம்மிடம் மன்னிப்பு கேட்பதற்கான சூழலும் இல்லாமலே இருந்திருக்கலாம். இன்றைய நற்செய்தியில் அதனை வேறு விதமாக ஏற்படுத்தி தருகிறதை பார்க்கிறோம். சீமோன் பேதுருவிடம் தனியாக பேசுகின்ற நீர், நீ இவர்களை விட மிகுதியாக என் மீது அன்பு செலுத்துகிறாயா என்று கேட்கிறதை பார்க்கிறோம். இந்த கேள்வியை இரண்டு விதங்கள் நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். முதலாவதாக, மற்றவர்களை விட மிகுதியாக என் மீது அன்பு செலுத்துகிறாயா என்றும், மற்றவைகளை விட மிகுதியாக என் மீது அன்பு செலுத்துகிறாயா என்றும் நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம். பேதுரு மற்றவர்களை விடவும் மற்றவைகளை விடவும் உம்மை மிகுதியாக அன்பு செய்தார் என்பதை உம்முடைய ஆடுகளை மேய்த்து உமக்காக தன்னுடைய உயிரை கொடுத்ததன் மூலம் வெளிப்படுத்தியிருக்கிறார். ஆமாண்டவரே, வாழ்நாள் முழுவதும் உமக்காகவே வாழ்ந்து உமக்காகவே உம் திருச்சபையை கட்டி எழுப்பி உமக்காகவே மரித்து வேத சாட்சியாக இதோ என் தலைவரை போல என் அன்பு ஆண்டவரை போல மரிப்பதற்கு நான் தகுதியற்றவன் என்று சொல்லி அப்பா உமக்காக உம்மை போல தலைக்கீழாக சிலுவையில் அறையப்பட்டு வேத சாட்சியாக மரித்ததின் மூலம் அவர் எப்படியாய் உம்மை நேசித்திருக்கிறார் என்பதை வெளிப்படுத்தியிருக்கிறார். இன்றைய முதல் வாசகத்திலும் கூட பவுலடியார் உம்மை எவ்வாறு அன்பு செய்தார் என்பதையும் அதன் பொருட்டு அவர் எத்தகைய துன்பங்களை அனுபவித்தார் என்பதையும் நாங்கள் வாசிக்கின்றோம் ஐயா. உம்மை நாங்கள் அன்பு செய்ய வேண்டுமெனில் இன்றைய நாளில் நாங்கள் பதிலுரை பாடலாக பாட கேட்ட திருப்பாடல நூற்றி முப்பத்தி மூன்றுல சொல்லப்படுவது போல, விண்ணகத்தில் தம் அரியணை நிலைநிறுத்தியுள்ளார் என்று சொல்லி நாங்கள் வாசிக்கின்றோம். ஆமாண்டவரே, உம்மை அன்பு செய்து விண்ணகத்தில் அரியணையை நிலைநிறுத்தியிருக்கிற உம்மை மட்டுமே எங்களுடைய கண்முன் கொண்டு அவன் வாழ்க்கையில் அன்றாட சிலுவை பாடுகளை உம்மோடு சேர்ந்து சுமந்து அப்பா எம் மீது நாங்கள் வைத்திருக்கிற அன்பை எங்களுடைய அன்றாட வாழ்க்கையில வெளிப்படுத்தி உம்முடைய கட்டளைகளை கடைபிடித்து உம்முடைய திருவுளத்திற்கு ஏற்ப ஒரு பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. என் கட்டளைகளை ஏற்று கடைபிடிப்பவர் என் மீது அன்பு கொண்டுள்ளார் என்று சொல்லி யோவான் பதினான்கு இருபத்தி ஒன்று நாங்கள் வாசிக்கிறது போல அப்பா உம்முடைய கட்டளைகளை கடைபிடிப்பதன் மூலமாக நாங்கள் உம்மை அன்பு செய்கிறோம் என்பதை எங்களுடைய வாழ்க்கையில வெளிப்படுத்த தேவையான வல்லமை தருவீராக. எத்தகைய இடர் வரினும், எத்தகைய துயர் வரினும், எத்தகைய பலவீனங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் இருந்தாலும், எத்தகைய போர்கள், எத்தகைய போராட்டங்கள் எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் சந்தித்தாலும் அப்பா உம்மை அன்பு செய்யும் பொழுது, உம்மை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கைக்கு முதலிடம் கொடுக்கும் பொழுது, உம்மை மட்டுமே எங்களுடைய கண்முன் கொண்டு நிற்கும் எங்களுடைய வாழ்க்கையை அமைக்கும் பொழுது, உலகமோ உலகத்திற்குரிய காரியங்களோ ஊனியல்பின் இச்சைகளோ சாத்தானோ சாத்தானுக்குரிய காரியங்களோ எதுவுமே எங்களை உம்முடைய அன்பிலிருந்து பிரிக்க முடியாது. நீர் எங்களுக்குள்ள வாழ்வதால், நீர் எங்களோடு வாழ்வதால் எல்லா விதமான ஆபத்துக்கள், எல்லா விதமான சாத்தான் விரிக்கிற வலைகள், கண்ணிகள், பாவங்கள், பாவத்திற்கு ஏதுவான சூழ்நிலைகள் யாவற்றிலும் நீர் எங்களை விடுவிக்கிறீர். ஆமாண்டவரே, அந்த உலகத்துல உங்களுக்கு போராட்டங்கள் உண்டு, ஆனாலும் பயப்படாதீர்கள், கலங்காதீர்கள், நான் உலகை வென்றுவிட்டேன் என்று சொல்லியிருக்கிற நீர் உலகத்தோய் உலகத்தோடு போராடி வெற்றி பெற, பாவத்தோடு போராடி வெற்றி பெற, பாவ சிந்தனைகளோடு பாவ உணர்வுகளோடு இந்த உலகத்திற்குரிய ஊனியல்பின் இச்சைகளோடு போராடி வெற்றி பெற தேவையான உம்முடைய பரலோக வல்லமையை ஒவ்வொரு நாளும் நீர் உம்முடைய பிள்ளைகளாக எங்களுக்கு தந்து கொண்டுதான் இருக்கிறீர். ஆமாண்டவரே, அதனால் தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், நின்று கொண்டிருக்கிறோம், நிலை குலையாமல் உம்மண்டையே நாங்கள் உம்மையே நாங்கள் பற்றி பிடித்து கொண்டிருக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றி. பொல்லாங்கு நிறைந்த இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிற இளைஞர் இளம் பெண்கள் ப படிக்கின்ற வயதுல படிப்புல கவனம் செலுத்த முடியாமல் அப்பா தொலைத்தொடர்பு சாதனங்களுக்கும் உலகப்பிரமான காரியங்களுக்கும் இடம் கொடுத்து அப்பா தன்னுடைய எதிர்காலத்தை இழந்து நிற்கிற சின்னஞ்சிறு குழந்தைகள், இளைஞர் இளம் பெண்கள், அப்பா நடுத்தர வயதில் இருக்கிறவர்கள், திருமணமாகி இரண்டு மூன்று ஆண்டுகள் கூட கணவன் மனைவியுமாக ஒன்றாய் திருமண வாழ்க்கை நடத்த முடியாமல் விவாகரத்து வரைக்கும் சென்றிருக்கும் குடும்பங்கள், பிளவுபட்டிருக்கிற குடும்பங்கள், கணவனை மனைவி புரிந்து கொள்ள முடியவில்லை, மனைவியை கணவன் புரிந்து கொள்ள முடியவில்லை, பெற்ற பெற்றோர்கள் பிள்ளைகளை, பிள்ளைகள் பெற்றோர்களை புரிந்து கொள்ள முடியாமல் எத்தனையோ குடும்பங்கள் அப்பா சமாதானத்தை இழந்து, சந்தோஷத்தை இழந்து, ஜெப ஆவி இழந்து அப்பா அழிந்து கொண்டிருக்கிறார்கள், சின்னாபின்னமாக்கி கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவரே, ஒரு விசை உடைய விலையேற பெற்ற மகா பரிசுத்தமுள்ள ரத்தத்தின் வல்லமைக்கு அப்பா உம்முடைய இரக்கத்தை வெளிப்படுத்தும்படி நாங்கள் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் ஐயா. உம்முடைய பிரசன்னம், உம்முடைய தயவு, உம்முடைய காருண்யம், உம்முடைய இரக்கம் ஒவ்வொருடைய இருதயத்தையும் தொடுவதாக.
எல்லா விதமான அப்பா மறைந்து கிடக்கிற ஒளிந்து கிடக்கிற எல்லா விதமான பாவ நாட்டங்கள், தீய செயல்கள், இந்த உலகத்திற்குரியவைகள், இந்த உலகத்திற்குரிய சாத்தானுக்குரிய சிந்தனைகள், சொற்கள், செயல்கள், நடத்தைகள், பாவ உணர்வுகள் எல்லாவற்றையும் ஒரு விசை கல்வாரி பரிசுத்த ரத்தத்தின் வல்லமைக்கு, வார்த்தையின் வல்லமைக்கு, தூய ஆவியானுடைய அக்கினியின் கோட்டையின் வல்லமைக்கு நாங்கள் முத்திரையிட்டு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய பிரசன்னம், உம்முடைய தயவு, உம்முடைய இரக்கம் ஒவ்வொரு நாளும் எங்களை பாதுகாத்துக் கொள்வதாக. உலகமோ உலகத்திற்குரிய காரியங்களோ ஒரு நாளும் உம்முடைய அன்பிலிருந்து எங்களை பிரிக்க முடியாதபடிக்கு பரலோக ஆசீர்வாதத்தினால, பரலோக அபிஷேகத்தினால உம்முடைய பிள்ளைகள் யாவரும் நிரப்புவீராக. அப்பா, இந்த ஜெபத்துல இணைந்து ஒவ்வொரு நாளும் கண்ணீரோடு வேதனையோடு எனக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்காதா, எனக்கு ஒரு திருமண வாழ்க்கை கிடைக்காதா, எனக்கு ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்காதா, எனக்கு ஒரு திருமண வாழ்க்கை கிடைக்காதா என்று சொல்லி அப்பா அநேக வழிகள்ல காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு அப்பா நீரே காத்திருப்பின் ஆசீர்வாதத்தை தருவீராக. உம்முடைய பரலோகத்தின் பலகணிகளை திறந்து விடுவீராக. அப்பா, இதோ உலகம் முடிவு வரை என்னாலும் நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்ற அந்த வாக்குத்தத்தத்தின் அபிஷேகம் ஒவ்வொருவரோடும் கூட இந்த இரவெல்ல தங்குவதாக. அப்படியாக இந்த இரவெல்ல நாங்கள் படுக்க போவதற்கு முன்பதாக அப்பா எங்களுடைய எல்லா விதமான கஷ்ட நஷ்டங்கள், வேதனைகள், சோர்வுகள், அசதிகள், பலவீனங்கள், துன்பங்கள், துயரங்கள், நிறைவேறப்படாத ஆசைகள் எல்லாவற்றையும் ஒரு விசை இறக்கி வைக்கிறோம் ஐயா. உம்முடைய பிரசனத்துக்குள்ள இந்த இரவு நேரம் முழுவதும் எங்களை மூடி மறைத்துக் கொள்ளுங்கப்பா. எந்த ஒரு தீங்கோ, எந்த ஒரு ஆபத்தோ, விபத்தோ எதுவுமே எங்களை நேராதபடிக்கு, எங்களுக்கு எதிராக இருந்து சூழ்ச்சி செய்யாதபடிக்கு எங்கள் குடும்பங்களை, எங்கள் எங்கள் குடும்பங்களை, எங்கள் உற்றார் உறவுகளை, எங்களுடைய சகோதர சகோதரிகளை, எங்களுடைய நெஞ்சத்திற்கு நெருக்கமானவர்களை இந்த ஜெபத்தில் இணைந்து ஒவ்வொரு நாளும் கண்ணீரோடு ஜெபிக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகள் யாவரையும் இந்த இரக்க கூட்டுக்குள்ள ஒப்பு கொடுத்து முத்திரைட்டு ஜெபிக்கிறோம் ஐயா. நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளும், நீரே எங்களை வழிநடத்தும், நீரே எங்களை ஆசீர்வதியும். எல்லா துதி கன மகிமை ஆராதனைகளை ஒப்பு கொடுத்திருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்துல வேண்டி ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.